கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவ செய்தியை தியானிப்பதற்கு முன்பதாக ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீர் நல்லவர் ஆண்டவரே, நன்மை செய்து சுற்றித் திரிந்த தகப்பனப்பா, உம்மை போல ஒரு தேவன் யாருமே இல்லை ராஜா. உம்மை நம்பி வந்த பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூற செய்கிறீர் ஆண்டவரே. உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூற கிருபை பாராட்டுகிறீர் ஆண்டவரே. எவ்வளவோ சோர்வுகள், எவ்வளவோ தேவைகள், இதன் மத்தியிலும் ஆண்டவரே உம்மை துதிக்க ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்க கிருபை பாராட்டுகிறீரப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கும் பொழுது எங்களுடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படுகிறதப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கும் பொழுது எங்களுடைய சோர்வுகள் அனைத்தும் நீங்கி போகிறதப்பா. உமக்குள்ளே நாங்கள் வரும் பொழுதுதான் எங்கள் மனதும் எங்கள் சிந்தையும் ஆண்டவர் எங்கள் உள்ளமும் தகப்பனே எங்கள் வீடும் கூடப்பா உம்முடைய அன்பினாலே களி கூறும்படி ஆண்டவரே தகப்பனே பெரிய காரியங்கள் நடக்கிறதப்பா. ஆண்டவரே பயப்படாதே தேசமே, பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா இந்த தேவ செய்தியை தியானிக்கிற ஒவ்வொருவரும் உமக்குள்ள மகிழ்ந்து களி கூறட்டும். ஒவ்வொருவர் வாழ்விலும் பெரிய காரியங்களை செய்வீராக, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். இப்பொழுதும் நாம் வேதத்தை தியானிப்போம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவினுடையவர்கள், அதாவது தக்காளி வச்சுக்கோங்க. இப்ப இருக்கிற சீசனுக்கு எந்த தக்காளி எடுத்தாலும் பூச்சி சொத்தை எல்லாம் இருக்குது. அதனால தக்காளி தக்காளி இருக்குது ஒரு தட்டுல, நான் ஒரு பத்து தக்காளி இருக்குன்னு வச்சுக்கோங்க. எது நல்ல தக்காளி, எது கெட்ட தக்காளி பார்த்தா தெரிஞ்சிடும். அதுலதான் ஓட்டை கீட்டை இருந்ததுன்னா அது கெட்ட தக்காளி, கரெக்டுங்களா? அது பொ பொழந்தாலே பூச்சிங்க தான் இருக்கும், அது கெட்ட தக்காளி. ஓட்டை கிட்ட இருந்தால் கெட்ட தக்காளி. எந்த எதுவும் இல்லாமல் நல்லா பார்த்து தொடும் போதே நல்லா கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா அது நல்ல தக்காளி, கரெக்டுங்களா? அப்போ வந்து இந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம், கரெக்டுங்களா? இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் தக்காளி மாதிரி இருக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்ம எல்லாரையும் பாக்குறாரு. இந்த தக்காளி நல்ல தக்காளியா கெட்ட தக்காளியா? நம்ம எப்படி அந்த தக்காளியை உருட்டி உருட்டி பார்த்து இது நல்ல தக்காளியா கெட்ட தக்காளியா? கெட்ட தக்காளி யாராவது போடுவாங்களா? நம்ம போட மாட்டோம். ஹோட்டல்ல போடுவாங்களான்னு தெரியாது. அவனா பார்த்து நான் இருப்பான், அழகா பார்த்து குழந்தைங்க கொடுக்குற மாதிரி பார்த்து அவ கொடுப்பான். ஆஹா அப்படியே போட்டு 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 போட்டுனே இருப்பான். அவனுக்குன்னா பிஸ்னஸ் அது. ஆனா நம்ம வந்து அப்படி பண்ண மாட்டோம். நம்ம போடுறது அந்த சாம்பார்ல மூணு தக்காளி தான், அதை பார்த்து தானே போடுவோம், கரெக்டுங்களா இல்லையா? அப்ப அன்னைக்கு ஒரு தடவை தக்காளி வந்து ரோடு மேல வாங்கினாரு போல.
அது என்னாச்சு, வாங்கின தக்காளியில பாதி தக்காளி சொத்தை தான், பாதி தக்காளி தான் நல்லா இருக்குது. பாதி தக்காளி நான் இதுல தான் போட்டேன், குப்பையில தான். என்னடா இது இப்படி இருக்குது? ரோடு மேல வாங்கும் போது என்ன பண்ணுவாங்க, அப்படியே கவர் கட்டி வச்சிருவாங்க. அது உள்ள என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியாது, வாங்கின்னு வந்துருவோம். இதே நம்ம கடையில போனா எது நல்லதா இருக்குன்னு பார்த்து வாங்கலாம். கவர் கட்டி வைக்கும் போது நமக்கு தெரியாதுல்ல, அப்படியே வாங்கின்னு வந்துருவோம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நம்ம கவர் கட்டி இருந்தா கூட என்ன பண்ணுவாரு, திறந்து வச்சு எது நல்லது எது கெட்டது அப்படி என்ன பண்றாரு கர்த்தர் என்ன பண்றாரு, நம்மள பாக்குறாரு. கிறிஸ்துவினுடையவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்துல எல்லா ஜனங்க இருக்கிறாங்க, இருந்தாலும் நம்மளாம் யாரு? கிறிஸ்துவுக்கு சொந்தமானவங்க, கிறிஸ்துவை உடவை உடையவர்கள். இதுல பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள்னு போடல, மதத்தை மதத்தை பத்தி சொல்லல. நீங்க நினைச்சுக்காதீங்க, ஐயோ மதத்தை பத்தி சொல்றாங்க நம்ம கிறிஸ்டின் கிடையாது அப்படின்னு நீங்க நினைக்க தேவையில்லை. இதுல வந்து மதத்தை பத்தி போடல, கிறிஸ்துவின் உடையவர்கள், நீங்க கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள். தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அவங்கதான் கிறிஸ்துவங்க. சரி சரிங்களா? ஆனா இன்னைக்கு கிறிஸ்துவர்கள் பேரை வச்சுக்கிட்டு எவ்வளவு பேரு எவ்வளோ கேவலமான செயல்லாம் செய்யறாங்க. கரெக்டுங்களா? இப்ப தொடர்ந்து நம்ம ஒரு ஏழு நாள் உபவாசம் இருக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்யறாரு. இன்னைக்கு ஆறாவது நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்றோம். யூடியூப்ல சரி நம்ம செய்தி பார்த்தா அதுல இருக்கிற செய்தியெல்லாம் எடுத்து ஜெபம் பண்ணலாம். இப்ப என்ன வந்து அதிகமா பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதிகமான பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து கொலை பண்றது.
ம்.
ஒரு கண்டினியூவா ஒரு ஒரு வாரமா பாத்தீங்கன்னா அதிகமான நியூஸ் குழந்தைங்களை வந்து கொலை பண்றாங்க.
ம்.
யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க பெத்தவங்களே பண்றாங்க.
ம்.
கரெக்டுங்களா? வெளியில இருக்கிறவங்க பண்ணா கூட அந்த குழந்தைய பிடிக்காம ஏதோ ஆஹ் ஏதோ பகையில பண்றாங்க. பெத்தவங்களே பண்றதுதான் வந்து என்ன சொல்றது, ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது, இது உலகமா, என்னடா இது, உலகத்துல அன்புன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
ம்.
கரெக்டுங்களா? நம்ம பசங்களை ஒரு அடி அடிச்சாவே நம்ம மனசு கேட்காது, ஐயோ நம்ம குழந்தையாச்சே அடிச்சிட்டோமே. கரெக்டுங்களா இல்லையா? ஒரு கோழி பாருங்க, அஞ்சறிவு இருக்கிற கோழி, நான் சின்ன வயசுல இருக்கும் போதும் மழை பெய்யும் போது என்ன பண்ணும் கோழி, அது அப்படியே அந்த ரெக்கையில ரெண்டு அப்படியே ரெண்டு ரெக்கையில எத்தனை குஞ்சுங்க இருந்தாலும் அத்தனை குஞ்சுங்களும் அந்த கோழியில வந்து பண்ணிக்கும். கரெக்டுங்களா? அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கோழி மாறவே இல்லை. ஆனா மனுஷங்க மாறுறாங்க. இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு அப்படி என்ன பண்றான், மாறிடுறாங்க. அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்ம கண்ணு முன்னாடியே கோழியை வச்சிருக்கிறாரு, நம்ம கண்ணு முன்னாடியே நாயை வச்சிருக்கிறாரு, நம்ம கண்ணு முன்னாடியே மாடு வச்சிருக்கிறாரு, நம்ம கண்ணு முன்னாடியே எல்லா மிருகங்களையும் வச்சாரு. ஏன்னா அதை பார்த்து கத்துக்கோ.
ம்.
கரெக்டுங்களா? நீதிமொழிகள் கூட எழுதியிருக்கு, எறும்ப பாரு. ஞானி சொல்றாரு, ஞானத்துல பேர் போன ராஜாவே சாலமோன் தான். அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் அது போல ஞானம் உள்ள ராஜா யாருமே இல்லையா. அப்படிப்பட்ட ராஜா சொல்றாரு, என்ன பாருன்னு சொல்லல, எறும்பு பாருன்றாரு. என்ன பாரு சொல்றாரு? எறும்பு பாரு. அந்த எறும்பு என்ன பண்ணுமா? எந்த நேரத்துல நம்ம வீட்டுல அதிகமா இருக்கும்? வெயில் காலத்துல எங்க பார்த்தாலும் எறும்பு தான். கரெக்டுங்களா? இதே மழை காலத்துல அந்த எறும்பு அடையாளமே தெரியாது. அப்படியே வெயில் காலத்துல ஒரு சோறு வைக்க முடியாது, ஒரு பிஸ்கெட் வைக்க முடியாது, எதுவுமே வைக்க முடியாது. டப்பாவில் வச்சாலும் வந்துடும். அது அது எப்படிதான் வருமே தெரியாது. கரெக்டுங்களா? எங்கேயாவது போனா கூட சாப்பாடுனா பண்ணா தட்டுல வச்சு தண்ணியை ஊத்தி அது மேல சாப்பாடு வச்சு அது மேல வச்சுட்டு போகணும். கரெக்டுங்களா? நான் மேலே சர்ச்சுக்கு வரும்போது கூட அப்படிதான் பண்ணிட்டு வருவேன். ஏன்னா வீட்டுக்குள்ள போறதுக்குள்ள எறும்பு வந்துடும். கரெக்டுங்களா? அப்ப பாருங்க, அந்த எறும்பு என்ன பண்ணுமா? வெயில் காலத்துல நல்லா வேலை செய்யுமா. ஏன்னா மழை பெஞ்சா அதெல்லாம் வேலை செய்ய முடியாதுல்ல. வெயில் காலத்துல நல்லா வேலை செஞ்சு ஆகாரத்தெல்லாம் சேர்த்து வச்சு மழை காலத்தப்போ என்ன பண்ணுமா? ரெஸ்ட் எடுக்குமா. மழை காலத்தப்போ என்ன பண்ணும்? உக்காந்துன்னு சாப்பிடுமா. ஆனா நம்ம என்ன பண்றோம்? வர வருமானத்தெல்லாம் பண்றோம், சாப்பிட்டே காலி பண்ணிட்டு கடன் வேற வாங்கின்னு ஐயோ ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி நிற்கிறோம். கரெக்டுங்களா? ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ என்ன பண்ணு, ஞானமா என்ன பண்ணு, சேமிச்சு வெய்யி. ஏன்னா சேமிச்சு வைக்கிறதுக்கு ஒரு இதுவே என்ன தெரியுமா? எறும்பு தான். சேமிச்சு வைக்கிறதுக்கு உதாரணமே என்னது? எறும்பு தான். அப்ப பாருங்களேன், நம்ம ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை காட்டுறாரு. எறும்பு பாரு, அந்த எறும்பு என்ன பண்ணுது? அழகா வெயில் காலத்துல சேர்த்து வைக்குது. குளிர் காலத்துல என்ன பண்ணுது? மழை வெயில் வரும்போது மழை வரும்போது வெளில போக முடியாதுல்ல, அந்த நேரத்துல அது அழகா உட்காந்துன்னு சாப்பிடுது. நீ கூட என்ன பண்ண, ஒரு டெய்லி ஒரு பத்து ரூபா ஒரு பதினஞ்சு ரூபா நீ சேர்த்து வைக்கும் போது உனக்கு என்ன ஆகும்? உனக்கு தேவைன்ற போது அதை நீ வாங்கிக்கலாம் இல்லையா? ஒரு மாசத்துக்கு ஒரு நூறு ரூபாய் சேர்த்து வைங்களேன், அதிகமா கூட இல்லை, மாசத்துக்கு நூறு ரூபாய். இப்ப பன்னெண்டு மாசம் என்னாச்சு? ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஆச்சு. கிறிஸ்துமஸ் அப்ப நீங்க ட்ரெஸ் வாங்கிக்கலாமே, கரெக்டுங்களா இல்லையா? கிறிஸ்துமஸ் அப்ப நான் ட்ரெஸ்ஸே வாங்கலைங்க. ஏன் வாங்கல? ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய் எடுத்து வச்சா கூட பன்னெண்டு மாசம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஆகுது. கரெக்டுங்களா இல்லையா? ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நீங்களும் ஒரு ட்ரெஸ் வாங்கிக்கலாம், உங்களை நம்பி இருக்கிற ஒரு பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தரலாமே. கரெக்டுங்களா இல்லையா? சேமிச்சு வைக்கிறது ஒரு நல்ல பழக்கம். என்னடா இது எங்கேயோ போயிட்டு சிஸ்டர் எங்கேயோ வராங்கன்னு. அதாவது இதுல பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை இருக்கு, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும், ஆசை இச்சை, கரெக்டுங்களா? சேமிப்புன்றது நல்லது, ஆசை இச்சைன்றது வேற. கரெக்டுங்களா? இப்போ பாத்தீங்கன்னா இப்போ இப்போ உலகத்துல நடக்கிற காரியங்களை என்ன சொல்றது, இச்சை. அந்த ஒரு இப்ப கூட அந்த கும்மிடி பூண்டியில ஒரு ஒரு செய்தி நடந்தது இல்லையா? நாலு நாலாவது படிக்கிற பிள்ளைய ஒரு வட மாநிலக்காரன் தவறா நட பண்ண, அதுனா அது எதை அது எதை குறிக்குது? இச்சை. தவறா ரொம்ப வந்து என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப தவறான ஒரு இச்சைய இச்சை பாத்தீங்கன்னா அவன் எதனால அந்த காரியத்தை செஞ்சான்? கண்களின் இச்சையினால அதை செஞ்சான். அதுக்கு முன்னாடியே அவன் என்ன பண்ணிருக்கிறானா, ரெண்டு பெண்களிடத்துல ஒம்பு இழுத்துருக்கிறானா. மாடு ஓட்டுறவங்க கிட்ட ஒரு பொண்ணு தனியா உக்காந்து நின்று இருந்தா அந்த பொண்ணுகிட்டலாம் ஒம்பு இழுத்துருக்கிறான். அவங்கெல்லாம் வந்து ஆண்களோட போனதால அந்த பொண்ணு தனியா போகவே அந்த பொண்ணுகிட்ட தவறா நடந்திருக்கிறான். அப்போ அது எல்லாம் எதை குறிக்குது? இச்சையை தான் குறிக்குது. இப்போ கிறிஸ்துவினுடையவர்கள் என்ன பண்ணணும்னா அந்த இச்சைய சிலுவையில அறையணும். நம்ம நினைக்கலாம் எனக்கு அதை மாதிரி இச்சையெல்லாம் கிடையாதுங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எல்லா வகையான இச்சைகளையும், கரெக்டுங்களா? எல்லா வகையான அந்த அடுத்தவங்களுக்கு நம்ம எடுக்கலாம், கரெக்டுங்களா இல்லையா? இப்போ ஒரு மாங்காய் தோப்பு இருக்குது, நம்ம வீடு பக்கத்துலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகும்? இப்போ அந்த ரெண்டு மாங்காய் எடுத்துக்கலாமா தோணுமா தோணாதா? நான் கூட பாத்தீங்கன்னா இப்படி வந்துனே இருக்கும்போது அங்க ஒரு மாங்காய் மரம் இருந்தது. நான் எப்பவுமே அடுத்தவங்கள சொல்ல மாட்டேன், அது தப்பு. நம்மளை தான் நம்ம சரிப்படுத்தணுமே தவிர அடுத்தவங்க தப்பு நான் சொல்லவே மாட்டேன், கரெக்டுங்களா? அப்போ வந்து மாங்காய் தொங்கினே இருந்தது. ஷே ஷெக்கினா சைக்கிள் ஓட்டுவாள் ஈவினிங்ல. அப்போ நான் மாங்காவை பார்த்தேன், ஆ நல்லா இருக்குதே, கை கெட்டுற தூரத்துலயே இருக்குதே அப்படின்னு ஷெக்கினா கிட்ட சொல்றேன். ஆனா அம்மா எடுக்கலாமாம்மா கேட்டுச்சு. அடுத்தவங்களது எப்படி எடுக்க முடியும்? அந்த மாங்காய் மரம் நம்மளுதா இருந்ததுன்னா நீ சொல்லவே வேணாம், நான் போய் எடுத்துருவேன். அது அடுத்தவங்களது இல்ல, அடுத்தவங்களது நம்ம எடுக்கக்கூடாதுல்ல. உடனே ஆமாம்மா கரெக்டு, அடுத்தவங்களது எடுத்தா ஏசுப்பா பாப்பாரு மேல இருந்து, ஏசுப்பா மேல இருந்து பார்த்து அது நல்லாவே இருக்காது, அப்புறம் அந்த மாங்காய் எடுத்தா கூட வேஸ்ட்டு தான், ஏசப்பா நம்மளுக்கே மாங்காய் கொடுப்பாருமா அப்படின்னு அவ சொன்னா. கரெக்டா பாத்தீங்கன்னா எங்க நம்ம சர்ச்சுக்கு ஆசை வருவாங்களா ஒரு ஆடுகார பாட்டி, அவங்க என்ன பண்றாங்க, அன்னைக்கு நைட்டு எத்தனை மணி இருக்கும், ஒரு ஒன்பதரை மணி எட்டரை மணி இந்த ஞாபகம் இல்லை, அந்த மணிக்கு எத்தனை மாங்காய் தராங்க. நான் மாங்காய் எடுத்தேன் நீங்க வாங்கிக்கோ சொல்லிட்டு டேபிள் ஃபுல்லா மாங்காய். நான் சொன்னேன் ஐயோ அவ்வளோ மாங்காய்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம், ரெண்டே ரெண்டு மாங்காய் கொடுங்கன்னு ரெண்டு மாங்காய் எடுத்துன்னு இருபது ரூபாய் கொடுத்துட்டேன். அவ பாருங்களேன், நம்ம ஒரு காரியத்தை ஆசைப்பட்டா நம்ம கொடுக்கறதுக்கு தேவன் வல்லவரா இருக்கிறாரு. ஆனா நம்ம அடுத்தவங்க மாங்காய் எடுக்கணும்னு அவசியம் இல்லையே. என் பொண்ணு சொன்ன மாதிரி நான் அதை எடுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவர் பார்த்திருப்பாருல்ல, அது அவர் பார்வையிலும் தப்பாயிடுச்சு, எனக்கும் நைட்டு மாங்காய் கிடைச்சிருக்காது, கரெக்டுங்களா? அந்த டைம்க்கு அந்த மாதிரி மாங்காய் எடுத்துன்னு வரணும்னு என்ன இருக்கு? ஒண்ணு காலைல எடுத்துன்னு வந்திருக்கலாம், இல்ல மத்தியானம் சாயங்காலம் எடுத்துன்னு வந்திருக்கலாம், நைட்டு எடுத்துன்னு வருது, கரெக்டுங்களா? அப்பா நம்ம ஒரு காரியத்தை ஆசைப்பட்டா அது கண்டிப்பா நமக்கு வந்து சேர்ந்துரும். நான் மாங்காவை ஆசைப்பட்டேன்றதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணாரு, என் வீடு தேடி மாங்காவை வர வச்சாரு. அது நான் போய் எடுக்கணும்னு அவசியம் இல்லையே, கரெக்டுங்களா இல்லையா? நீங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, ஆண்டவரே நீங்க பாக்குறீங்க, நான் பார்க்காம இருக்கலாம், அந்த மாங்காய் மரத்துடைய ஓனர் பார்க்காம இருக்கலாம், ஆனா யார் பாக்குறது? கர்த்தர் பாக்குறாரு. அவருக்கு தான் நம்ம கணக்கு சொல்லணும், வேற யாருக்கும் கிடையாது. அதாவது கர்த்தர் என்ன பண்ணுவாராம், சின்ன விஷயத்துல உண்மையா இருந்தோம்னா பெரிய விஷயத்த கொடுப்பாராம். கரெக்டுங்களா இல்லையா? ஒரு சின்ன விஷயம் அதுல நீ உண்மையா இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய காரியத்தை என்ன பண்ணுவாராம், உங்க கையில என்ன பண்ணுவாராம், கொடுப்பாராம். இப்ப பாத்தீங்கன்னா சில சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா வேலைக்கு போனீங்க, வேலைக்கு போறாங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க முதலாளிங்கெல்லாம். இவங்க வந்து உண்மையா இருக்கிறாங்களா, நேர்மையா இருக்கிறாங்களா அப்படி என்ன பண்ணுவாங்களா, டெஸ்ட் பண்ணுவாங்களாம். அதுல அவங்க உண்மையா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய விஷயத்த கொடுப்பாங்களாம். ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு இன்டர்வியூக்கு, வேலைக்கு இன்டர்வியூக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் நியூஸ் பேப்பர்ல அனௌன்ஸ் கொடுத்திருந்தாராம். நிறைய பேர் அந்த வேலைக்கு போனாங்களாம். அவர் என்ன பண்ணிருக்கிறார், அந்த முதலாளி ப படிக்கட்டுல என்ன பண்ணிருக்கிறாரு, பூச்செண்டு இருக்குல்ல, பூச்செண்டுல படிக்கட்டுல வைப்பாங்கல்ல, அது கீழே தள்ளிட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு சாக்லேட் கவரை கீழே போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் பேப்பர் வந்து தீப்பாயில இருந்து கீழே விழுந்திருக்கு. எல்லாரும் என்ன பண்றாங்களா, அந்த பூச்செண்டை தள்ளி இப்படி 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 இருக்குதுன்னா இப்படி தள்ளிக்கின்னு தான் போறாங்களே தவிர அதை எடுத்து வைக்கலையாம். அந்த சாக்லேட் கவரை தூக்கி யாரும் குப்பையில போடலையாம். அந்த நியூஸ் பேப்பரை தூக்கி யாரும் டீப்பாயில வைக்கலையாம். எல்லாம் அவங்கவுங்க உட்காந்துக்கின்னு போனை பார்த்துக்கினே போனா, நம்ம ஆளுங்க வீட்லயே செய்ய மாட்டாங்க, ஆபீஸ்லயே போய் செய்வாங்க. கரெக்டுங்களா இல்லையா? வீட்டுல அந்த டீ டம்ளர் இருந்தா கூட அதை தள்ளிக்கின்னு போவாங்களே தவிர்த்து அதை எடுத்து வைக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? அப்போ அந்த ஆபீஸை யாருமே அப்படி பண்ணலையா. ஆனா ஒரே ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணானா, அந்த டீ பூச்செண்டை பார்த்த உடனே தூக்கி நிக்க வச்சானா. கொஞ்ச தூரம் போனா சாக்லேட் கவர் இருந்துதான், குப்பை தொட்டி பக்கத்துலயே இருந்துதான். அந்த சாக்லேட் கவர் தூக்கி குப்பை தொட்டில போட்டானாம். அப்புறம் உக்காரும் போது நியூஸ் பேப்பர் கீழே இருந்துதான், நியூஸ் பேப்பர் தூக்கி மேலே வச்சானாம். அதுக்கப்புறம் எப்போ கூப்பிடுவாங்கன்னு உட்காந்து இருந்தாங்களாம். ஓனர் வந்தாராம், எல்லாரும் வீட்டுக்கு போங்க, இந்த பையன் மட்டும் செலெக்ஷன் ஆயிட்டான்னாராம். ஏன்னா அவங்களுக்குலாம் ஒரே கேள்வி, அது எப்படி இவங்க கிட்ட காசு வாங்கிக்கின்னு இவங்க மேல செலெக்ஷன் பண்றீங்களான்னு எல்லாரும் கேள்வி கேட்டாங்களாம். அப்போ வந்து சொன்னாராம், பாருங்க ஒரு கேமரா வச்சிருக்கிறேன், அந்த கேமரால பாருங்க பூச்சை பூச்செண்டு கீழே விழுந்திருந்தது, நீங்க என்ன பண்ணீங்க, தள்ளிக்கின்னு தான் போனீங்க. ஆனா இந்த பையன் பாருங்க தூக்கி வச்சான். ஒரு சாக்லேட் கவர் இருந்தது, அவன் தூக்கி குப்பையில போட்டான். நீங்கெல்லாம் தள்ளிக்கின்னு தானே போனீங்க, காலை தள்ளிட்டு போனீங்க, அவன் தூக்கி குப்பையில போட்டான். நியூஸ் பேப்பர் இருந்தது, எல்லாரும் கொஞ்சம் பேர் மிதிச்சுக்கினே போனீங்க, ஆனா அவன் தூக்கி தீப்பாயில வச்சான். அவனுக்கு இருக்கிற டிசிப்ளின் உங்களுக்கு இல்லை. எல்லாரும் வெளில போவாங்க, உங்க வீட்லயே செய்ய மாட்டீங்க போல, இங்கேயே வந்து செய்ய போறீங்க. சின்ன விஷயத்துல உண்மையா இல்ல. என்னது அவர் என்ன சொல்றாரு, சின்ன விஷயத்துல நீங்க உண்மையா இல்ல, பெரிய விஷயத்த உங்ககிட்ட எப்படி கொடுப்பேன்? ஏன்னா இந்த ஆபீஸ்ல கோடி கணக்குல நாங்க பிசினஸ் பண்றோம், உங்க கையில தூக்கி குத்துட்டு உங்க கூட மல்லடிக்க முடியாத போங்க அப்படின்னாரு. அந்த பையனை கூப்பிட்டு கே பேசினாராம். அப்போ பரவாயில்லப்பா, எவ்வளோ பேர் அதை தாண்டின்னு போனாங்க, நீங்க மட்டும் எப்படிப்பா செஞ்சீங்கன்னு சொல்லும் போது அவர் சொன்னாராம், சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. ஒரு காரியத்தை நான் செய்யலைன்னா அடிச்சு வளர்ப்பாங்க. ட்ரெஸ் அயன் பண்ணி தான் போடணும். ஸ்கூல்ல இருந்து வந்தவுடனே ஷூவை தூக்கி ஷூ இடத்துல தான் வைக்கணும், சாக்ஸை தூக்கி அங்கதான் போடணும், சாப்பிட்ட தட்டை இங்க தான் வைக்கணும்னு ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி எங்க அம்மா என்னை வளர்த்தாங்க. அவங்க சொல்லும் போது எனக்கு அது கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் அது செஞ்சு செஞ்சு எனக்கு பழக்கமாயிடுச்சு. இப்பவும் நான் தள்ளின்னு போகணும்னு தான் நினைச்சேன். ஆனா எங்க அம்மா சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. சரி, நம்ம வீடுனா செய்ய மாட்டேன்னு தான் நான் செஞ்சேன். அந்த ஒரு நல்ல பழக்கமே எனக்கு இவ்வளோ பெரிய வேலையை கொடுத்ததே. அப்ப பாருங்க, நம்ம நல் வழியில பிள்ளைங்களை இன்னைக்கு நடத்துறோம்னா அது வருங்காலத்துல அது அவங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய பாட்டி தான் என்னுடைய உயர்வுக்கு காரணம், என்னுடைய அம்மா அப்பா தான் என்னுடைய உயர்வுக்கு காரணம்னு சொல்லணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அத மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? அவங்கள வளர்க்கணும். ஆண்டவர் என்ன பண்றாரு இன்னைக்கு, அவன் போய் கிறிஸ்டினா, நாங்க ஒரு இடத்துல ஒரு ஊழியம் செஞ்சோமா, அது போனோம், பேர் மறந்து போச்சு. அந்த இடத்துல சாராயம் காசு வாங்கலாம். என்ன காசு வாங்கலாம்? சாராயம் காசு வாங்கலாம். அவங்க பேர் என்ன கேளுங்க, எஸ்தர். பேர் என்னது? நான் சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து சில்ட்ரன்ஸ் ஊழியம் நடத்தாதீங்க, அந்த இடத்துல ஒரு அம்மா இருக்குது, அந்த அம்மா பார்த்துச்சுன்னா சும்மா இருக்காது, நீங்க அந்த சைடு அந்த தெருவுல போய் நடத்துங்கன்னாங்க. நான் என்ன சொன்னேன், நான் ஒரு தடவை தான் நடத்த போறேன், இங்கே நடத்திட்டு போயிடுறேன், அடுத்த வாட்டி நான் வரேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனா இங்கே நடத்திட்டு போயிடுறேன்னு. அந்த பொம்பளை உட்காந்துனே இருந்தது, பச்சக் பச்சக் பச்சக்னு வாயில போட்டு துப்பினே இருந்தது. அது என்ன போட்டுனுக்குதே தெரியல, அது என்னை பார்த்தே துப்பினுக்குது. நான் சொன்னேன், எவ்வளவு துப்புறியா துப்பு, இந்த கொஞ்ச நேரத்துல போயிடுவோம் சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு வந்துட்டோம். நான் கேட்டேன், அந்த பொம்பளை பேர் என்னன்னு கேட்டா எஸ்தர்னாங்க. அப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எஸ்தர்னு பேரை வச்சுக்கின்னு சாராயம் காசிக்கின்னு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறவங்கள பார்த்து பச்சக் பச்சக்குன்னு துப்பினுக்கிறியே, நீ எப்படிப்பட்ட பொம்பளையா இருப்ப நினச்சிக்கின, நல்ல நல்ல செய் நல்லது செய்யற கர்த்தர் உன்னை பாத்துக்குவாரு. அப்போ நானே அப்படி நினைக்கும் போது ஆண்டவர் எப்படி நினைப்பாரு, ச்சே இப்படி ஒரு பேரை வச்சுக்கின்னு என் பே என்னுடைய பேரை கேவலப்படுத்துதே. கிறிஸ்டின் தானே சொல்லுவாங்க, அது கிறிஸ்டின், அது சாராயம் காசு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்ப ஆண்டவருடைய பேர் தூஷிக்கும்படி நடந்து கொள்றது யாரு? ஒரு கிறிஸ்டின். அப்போ அவன் ஏன் அவங்க சாராயம் காசுறாங்க? ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போனா ஆயிரம் ரூபாய் கச்சிட்டு போயிடுமே. ஒரு வீட்டு வேலைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மாசம் ஒரு அஞ்சாயிரம் தர மாட்டாங்க, தெரியல, தருவாங்களா தர மாட்டாங்களா? அதை செஞ்சுட்டு போயிடலாமே, அதுக்கே நீ சாராயம் காசணும். நீ வீட்டு வேலைக்கு போகாம அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறத விட்டுட்டு சாராயம் காசு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கணுமா?
கரெக்டுங்களா இல்லையா? அப்ப நீ சாராயம் காசி ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன்ற போது அந்த இடத்துல ஆண்டவர் நாம தூஷிக்கப்படுது இல்ல? கரெக்டுங்களா இல்லையா? அப்ப ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ச்சே, என் பேரை தரிச்சு கொண்டு இப்படி இருக்கிறாங்களே, பாப்பாரா பார்க்க மாட்டாரா? அப்போ நம்ம அவர் நாமம் தரிப்பிக்கப்பட்ட பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்கணும்? ரொம்ப எதை செஞ்சாலும் ரொம்ப ஞானமா செய்யணும். பேசுற பேச்சிலே ஆகட்டும். ஏன்னா நம் தேவன் எப்படி இப்போ நம்ம அப்பா அம்மா மாதிரி அவர் கிடையாது. கரெக்டுங்களா? அப்பா அம்மா மாதிரி ஏசப்பா கிடையாது. இப்போ நான் என் பிள்ளை எங்க பார்ப்பேன்? முகத்துல மட்டும்தான் பார்ப்பேன். உள்ளத்துல பார்க்க தெரியுமா? எனக்கு தெரியாது. உள்ளத்துல பார்க்க தெரியாது. மூஞ்சி கோ கவலையா இருந்ததுன்னா என்ன கவலையா இருக்கிறேன்னு கேட்பேன். கோவமா இருந்தா என்ன கோவமா இருக்க கேட்பேன். சிரிச்சிருந்தா என்ன சந்தோஷமா இருக்கிற கேட்பேன். ஏன் நான் அதெல்லாம் கேட்கிறேன்? மனசை பார்க்க தெரியல. கரெக்டுங்களா? நம்ம மத்தவங்களுடைய மனசு நமக்கு பார்க்க தெரியுதா? இல்ல. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவாராம்? கேட்கவே மாட்டாராம். ஏன் கோவமா இருக்கிற, ஏன் சிரிச்சுன்னுக்கிற, ஏன் அழுதுனுக்கிற கேட்கவே மாட்டாரு. மனசை பார்ப்பாராம். பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா லூக்கா ஏழு பதினஞ்சுல எழுதிருக்கு, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்றார். அதை டிராயிங் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. ஒரு அம்மா அழுதுன்னு இருக்குது. அந்த அம்மா கிட்ட போய் சொல்றாரு, அழாத, ஏன் அழற அப்படின்லாம் கேட்கல, அழாத அப்படின்னு சொல்லிட்டு பாடைய தொட்டாராம். ஏன்னா அந்த அம்மா ஒரு விதவை, புருஷன் இறந்து போயிட்டான், பையனும் இறந்து போயிட்டான், அந்த அம்மாக்கு யாருமே இல்லை, அழுது நிற்குது. அந்த அம்மா மனசுல அவ்வளோ வேதனை. அது யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். உடனே ஆண்டவர் சொல்றாரு, அழாதே அப்படின்னு ஒரு மனதுருக்கமா அவர் பார்த்து சொன்னாரு. அழாதேன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க? அழாதம்மா அழாதம்மா தான் சொல்லுவாங்களே தவிர அழாதன்னு சொல்லிட்டு அந்த கண்ணீர் அவங்க துடைக்க முடியுமா? துடைக்க முடியாது. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? அழாதேன்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து அந்த பாடை, அந்த பையன் பத்துன்னு இருந்தாலும் அந்த பாடையை தொட்டு வாலிபனே எழுந்துரு. என்ன சொல்றாரா? வாலிபனே எழுந்துரு. சொன்னவன அந்த பையன் எழுந்து உட்காந்துக்கினானா. அப்ப அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? அழுதுருக்குமா? அழுதுருக்காது. அப்ப ஆண்டவர் அந்த மனசை பார்த்து காரியத்தை செய்யற தேவன் அவரு. நம்ம மனசுல எவ்வளவு கவலைங்க இருந்தாலும் அந்த மனசுல இருக்கிற கவலை என்ன பண்ணுவாரு? முற்றிலும் மாற்றி போடுவார். அதுதான் நம் தேவன். அவர் தான் நம் நல்ல தகப்பன். இப்படிப்பட்ட தகப்பன் இருக்கும் பொழுது அவர் நம்ம மனசுல என்ன நினைச்சாலும் நமக்கு அவருக்கு தெரியுமா? நம்ம இச்சையா இருந்தாலும் தெரியுமா? நம்ம வந்து கோபமா இருந்தாலும் தெரியுமா? நம்ம மத் மத்தவங்களை பத்தி பொறாமையா இருந்தாலும் தெரியுமா? நம்ம கஷ்டமா இருந்தாலும் தெரியுமா? நம்ம சந்தோஷமா எல்லாமே அவருக்கு தெரியும். அப்ப அவர் முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்? ஐயோ என் கர்த்தர் பாக்குறாரு, இந்த இச்சை எனக்கு வேணாம். கரெக்டுங்களா இல்லையா? இப்போ நான் என் பொருளை நான் எடுத்து பண்ணும்போது சொன்னல, அந்த மாங்காய் சொன்னல, அந்த மாங்காய் என் வீட்டுல வளைஞ்ச மாங்காவை எடுத்து நான் செய்யும் போது அது இச்சை கிடையாது. நான் ஒரு மாங்காய் இல்ல பத்து மாங்காய் செஞ்சாலும் என்னை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ஆனா நான் அடுத்தவங்களது நான் எடுக்கும் போது அது என்னது? இச்சை. கரெக்டுங்களா இல்லையா? எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியுதுங்களா? கரெக்டுங்களா இல்லையா? பாருங்க பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கின்றன. மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கின்றன. அதெல்லாம் பண்ணா ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு. ஆண்டவர் என்ன பண்றாரு? எழுதி வச்சிருக்கிறாரு. இப்ப நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, ஸ்கூல்ல என்ன சொல்லுவாங்க? மிஸ் என்ன சொல்றாங்க? இன்னைக்கு திங்காம வெள்ளை ட்ரெஸ் தான் போட்டுன்னு வரணும், வெள்ளை ரிப்பன் தான் போட்டுன்னு வரணும், வெள்ளை ஷூ தான் போட்டுன்னு வரணும் சொல்றாங்களா இல்லையா? இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே சொல்றாங்களா இல்லையா? இப்ப நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸை குடுத்துருவாங்க, இந்த ட்ரெஸ் தான் ஸ்போர்ட்ஸ் டே அப்ப போட்டுன்னு வரணும், கருப்பு ரிப்பன் தான் கட்டணும் சொல்றாங்களா இல்லையா? அப்ப நம்ம அதன்படி செய்யறோமா இல்லையா? நம்ம மாறி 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 செஞ்சுக்கிட்டே இருந்தா ஸ்கூல்ல மிஸ் ஒரு தடவை சொல்லுவாங்க, ரெண்டு தடவை சொல்லுவாங்க, மூணாவது தடவை சொல்லிக்கினா இருப்பாங்க. கரெக்டுங்களா இல்லையா? ஆண்டவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இதெல்லாம் மாமிசத்தின் கிரியை, இதெல்லாம் உனக்குள்ள இருக்கக்கூடாது, இதெல்லாம் ஆவியின் கனி, இதெல்லாம் உனக்குள்ள இருக்கணும்னு எழுதி வச்சிட்டாரு. இந்த புக் பைபிள் என்ன பண்ணிட்டாரு? எழுதி வச்சிட்டாரு. இப்ப இதன்படி நாம் நடக்கும் போது ஆசீர்வாதம், நடக்காத போது அது என்ன கொண்டு வருது? சாபத்தை கொண்டு வருது. இப்ப நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கின்றன, அவைகள் ஆவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலவைகளே. இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியாது? தேவனுடைய ராஜ்யத்துல சுதந்திரிப்பது இல்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. படிச்சது புரிஞ்சுச்சிங்களா? அப்புறம் வேற என்ன நம்ம கிட்ட இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இதெல்லாம் என்ன இருக்கணுமா? நமக்குள்ள இருக்கணுமா? ஃபர்ஸ்ட் தான் படிச்சேன் உங்களுக்கு, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைகிறார்கள். ஏசப்பா சிலுவையில தொங்குனார்ல, அதே மாதிரி நம்முடைய இச்சை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோமா? சிலுவை சிலுவை என்ன பண்ணுமா? அரைஞ்சிடணுமா? சிலுவை என்ன பண்ணுமா? அரைஞ்சிடணும். இல்ல எனக்கு வேணாம். நம்ம ஞானஸ்தானம் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கு பாத்தீங்களா? தண்ணியில என்ன பண்ணுவோம்? முழுகிட்டு மேல எழுந்திருப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முழுகும் பொழுது நம்ம மரிக்கிறோம், எழுந்துக்கும் போது ஏசப்பாவோட எழுந்துக்கிறோம். மரிக்கிறோம்னா எதுக்கெல்லாம் மரிக்கிறோம்?
பழைய மனுஷ சுபாவங்கள், கோபம், வெறி, கசப்பு, வைராகியம், பகை எல்லாத்தையுமே என்ன பண்றோம்? மூழ்கிட்டு பா சாகடிச்சுட்டு வெளியில எழுந்துக்கும் போது கிறிஸ்துவினுடைய கிறிஸ்துவின் பிள்ளைகளா நம்ம எழுந்துக்கிறோம். சரிங்களா? அதுதான் ஆண்டவர் சொல்ல வர்றாரு. நமக்குள்ள எப்பவுமே என்ன இருக்கணும்? இச்சை அடக்கம்ன்ற ஒண்ணு இருந்துட்டே இருக்கணும், அன்பு இருந்துட்டே இருக்கணும், சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கணும். நமக்குள்ள சந்தோஷம் இருக்கா? இல்லையே, கவலை தான் இருக்கு எப்ப பார்த்தாலும். கவலை ஏன் இப்ப வருது? இது நடக்காது, வராது அப்படின்ற போதுதான் கவலை வரும். ஆனா என் கர்த்தர் எனக்கு செய்வாருன்ற நம்பிக்கை இருந்தா கவலை வருமா? என் கர்த்தர் எனக்கு செஞ்சிருவாருங்க, என் கர்த்தர் எப்படியும் செஞ்சு முச்சிருவாருங்க அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா கவலையா இருக்காது, சந்தோஷம்தான் இருக்கணும். அப்ப நம்ம என்ன சொல்றேன், நீங்க எப்பவும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க, அவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஸ்தோத்திரம் ஏசப்பா. இப்பொழுது நாங்கள் வேதத்தை தியானித்தோம் ஆண்டவரே. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட வசனங்கள், வார்த்தைகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் சத்தியம் ஆண்டவரே. ஆண்டவரே, கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைகிறார்கள் என்று எழுதியிருக்கிறதப்பா. ஆவியினாலே பிழைக்கிறவர்கள் ஆவிக்கேற்றபடி நடக்க பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆளுகை செய்வீராக, ஆட்கொள்ளுவீராக. அப்பா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எந்தெந்த இடத்திலே ஆண்டவரை தவறுகிறோம் என்று உமக்கு தெரியும் ஆண்டவர். அந்த பலவீனத்திலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும். நாங்கள் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க விடாதபடிக்கு தடை செய்கிற எந்த பொல்லாத காரியங்களும் எந்த மாமிச கிரியைகளும் எங்களிடத்தில் இல்லாதபடிக்கு என் பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்து ஆட்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத எல்லா மாமிச கிரியைகளையும் நாங்கள் சிலுவையிலே அறைகிறோம் ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள் நாங்கள் புது சிருஷ்டி என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று அறிக்கை செய்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென்.